ஆதாரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கப்சாக்களையும் கட்டுக்கதைகளையும் அமல்கள் என்ற பேர்ல வரக்கூடிய வழிகேடுகளையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஆதரிக்க கூடாது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த இறுதியாக இந்த மீராஜ்ல நிறைய கட்டுக்கதைகளை வச்சிருப்பாங்க. ரசூல்லா மேராஜுக்கு ஏறி போன உடனே ரசூல்லா கொஞ்சம் சத்தமா பேசினாங்களாம் அல்லாவோட. பேசின உடனே அல்லாஹ் என்ன சொன்னானாம், ஏய் முகமது சைலண்ட் ப்ளீஸ். என்னது முள்ள முள்ள பேசு. என்ன காரணம்? தொட்டிலில் அப்துல் காதர் ஜீலானி உறங்கிக் கொண்டிருக்கிறார். இப்ப அப்துல் காதர் ஜீலானி எங்க வந்து போயிட்டாரு? ரசூல்லா போகும்போத மேராஜுக்கு அப்துல் காதர் ஜீலானி போயிட்டாராம். அதானே சொல்ல வர்றாங்க. ரசூல்லா மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி மேராஜ் போயிட்டாங்கன்னு சொல்ல வர்றாங்க. சரிங்க, ஒரு பேச்சுக்கு அவர் தான் அவுலியாக்களுக்கெல்லாம் பெரிய அவுலியா மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி, அவராவது போனார் ரெண்டு பேரும் ஒரு பேச்சுக்கு போக முடியாது. இந்த கண்டி ஹோட்டல்ல இருந்து ஒருத்தர் மேராஜ் போயிட்டிக்கிறாங்க. கண்டி முஸ்லீம் ஹோட்டல்ல இருந்து ஒருத்தர் மேராஜ் போயிட்டிக்கிறாரு. அந்த செய்தியை பாருங்க.
அப்படின்னு வெளிகாமத்தில ஜனத்தின் ஹசரத் என்று ஒரு ஹசரத் இருந்ததை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களே தெரியாது. 58ஆம் ஆண்டு அவரை பற்றி இந்த இலங்கையில பின்னாம்பிய பிரச்சனை ஒன்று உருவான 58ஆம் ஆண்டு. இந்த கதையை மறந்துடாதங்க, நாம் இந்த அவரை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு வாரோம். அந்த மனுஷன் அரபுல ஒரு கிதாப் ஒன்று எழுதிட்டாரு. நான் மிஅராஜுக்கு போய் வந்திருக்கிறேன் என்று கிதாப் ஒன்று எழுதிட்டார் அரபுல. எல்லாரும் ஈமான் கொண்டிருக்கிற மிஅராஜுக்கு போன ஆரம்பிக்குது. ரசூ அவங்க தான் மிஅராஜுக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன், இன்னைக்கு நான் கண்டேன். இந்த மனுஷன் நான் மிஅராஜுக்கு போனேன் அந்த வசனம் அவர் எழுதியிருக்கிறார் அந்த பத்து அவருடைய கிதாபுல. முஸ்லிம் கண்டி, கண்டியில் உள்ள முஸ்லிம் ஹோட்டலில் நான் தங்கியிருந்த இரவு நான் மிஅராஜுக்கு போனேன், சுவர்க்கத்துக்கு போனேன், நரகத்துக்கு போனேன், பூர்ணி மும்பையில கண்டேன், அவர்கள் கவுதர்ல குளிச்சேன், குடிச்சேன், இப்படி எல்லாம் போட்டார். போனவங்க எழுதின உடனே என்னடா புதினம், ரசூலுல்லாவுக்கு தானே மிஅராஜ் சொந்தம், ஒரு யாருக்கும் மிஅராஜ் இல்லையே, என்ன இந்த மனுஷன் எழுதுற என்று அவரை பற்றி மிக மோசமாக ஆக்கி இந்த இலங்கையில் 58ஆம் ஆண்டு அவருக்கு பெரிய பத்துவா கத்துவா எல்லாம் கொடுத்து அப்படியான ஒரு மனுஷன்.
அவர் என்ன சொல்றாருண்டா, வெலிகாம தவுலியா அவரு 1958 வந்து இவர் சொன்ன இந்த கருத்தை வந்து பெரிய சர்ச்செல்லாம் வந்துச்சு, பெரிய ஃபத்வாக்கள் எல்லாம் இவருக்கு எதிராக கொடுத்துட்டாங்க. என்ன எழுதியிருந்தாருண்டா, நான் மேராஜ் சென்றிருக்கிறேன் என்று அவர் எழுதியிருந்தாராம். எங்க வச்சு மேராஜ் போனேன்?
கண்டி முஸ்லீம் ஹோட்டல்ல ஒரு முறை தனியா இருந்தேன். அப்ப நான் கண்டி முஸ்லீம் ஹோட்டல்ல இருந்து அல்லாஹ் கிட்ட மேராஜுக்கு போயிட்டு வந்தேன். இப்ப கண்டியில இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பாக்கியவான்கள், முஸ்லீம் ஹோட்டல்ல இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பாக்கியவான்கள். மேராஜுக்கெல்லாம் போயிட்டு வரல. இப்ப அடுப்பங்கரையில இருந்து போனாரா, ரிசப்ஷன்ல இருந்து போனா, கேஷியர்ல இருந்து போனாரான்னு புரியல. ஏதோ ஒரு வகையில போயிட்டு வந்தீரா மனுஷன். இந்த புத்தகத்தை இவர் எழுதினோடனே இவர் என்ன செஞ்சாராம், இந்த கிறுக்கு இவரை சந்திக்கிறது வெளிகாமத்துக்கு போனாராம். இப்படி புத்தகத்தை தாங்க, இந்த புத்தகத்தை எடுத்து அதை வாசிச்சு அவர் சிந்திக்கிறாராம். ஆஹா, இப்படி எல்லாம் பேட்டிக்கிறாங்களே அப்படின்னு இந்த கிறுக்கு வந்து அதை சிந்திக்க ஆரம்பிச்சான். இப்படி ஏன் சொல்றான் தெரியுமா? அப்துல் காதர் ஜீலானி அங்க வச்சுட்டான் கொண்டு போயிட்டு. மேராஜ ரெண்டா பிரிச்சு ஜிஸ்மியத்தான மேராஜ், ரூஹானியத்தான மேராஜ் ரெண்டு இருக்குது. ஜிஸ்மியத்தண்டா உடம்போட போறது, ரசூல்லா உடம்போட போயிட்டிக்கிறாங்க. ரூஹானியத்துல ரசூல்லா 33 தடவை போயிட்டிக்கிறாங்களாம். ரசூல்லாக்கே தெரியா 33 தடவை போயிட்டு வந்தது. ரசூலோட சொல் செயல் அங்கீகாரம் எல்லாம் Hadheesகள்ல பாதுகாக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா 33 தடவை ரசூல்லா ரூஹானியத்துல மேராஜ் போயிட்டு வந்ததை ரசூல்லாக்கே தெரியாம Hadheesகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குதாம். எங்க வந்துச்சு, எங்க Hadhees ஐ காட்டுங்க, ஆதாரபூர்வமான செய்தியை காட்டுங்க, Quran வசனத்தை காட்டுங்க. ஏன் இதை கொண்டு வராங்கண்டா, ரசூலோட மேராஜ ரெண்டா பிரிச்சாதான் இந்த ரூஹானியத்திலிருந்து அடுத்த கேட்டகரியில் உள்ளவங்களை மேல அனுப்பல. யார? இவங்கட பார்வையில நபிமார்களுக்கு அடுத்த கேட்டகரியில யார் இருக்கிறா? அவுலியாக்கள், புழுகு மூட்டைகள். இவங்களை மேல அனுப்புறதுக்கு அந்த ரூஹானிய தேவை. அதுக்கு ரசூலாவை ரெண்டா பிரிச்சா கொஞ்சம் கீழே எடுத்து இவங்களை மேல அனுப்பி விடுறது. இந்த ரூஹானியத்துல போன மேராஜ்ல அப்துல் காதர் ஜீலானி பல தடவை போயிட்டு இருக்கிறாராம். அதுல போயிட்டு பல கல்விகளை பல ஞானங்கள் அல்லாஹ் கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டெல்லாம் வந்தாராம். அதே மாதிரி இன்னும் பல நல்லடியார்களும் இந்த ஜிஸ்மியத் ரூஹானியத்தான மேராஜ்கள் சென்றிருக்கிறார்கள் என்று இவங்க சொல்ல வராங்க. அதுல மிகப்பெரிய ஒரு கட்டுகதை தான் ரசூல்லா போன நேரத்துல அவர் தொட்டில தூங்குறதா சொன்னது. ஏண்டா அல்லாஹ்க்கு புல்லைக்கிற மாதிரி கொண்டு வர பாக்குறாங்க. வக்காலு தஹதர் ரஹ்மான் வலதா, அளவற்ற அருளாளன் பிள்ளையை பெற்றுக் கொண்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். லக்கது ஜீவத்தும் ஷையன் நித்தா, கடுமையான ஒரு அவதூறை கொண்டு வந்திருக்கிறார்கள். தகாது சமாவாத்து யத்தஃபத்தர்ர மின்ஹு வதன் சக்கல் அருளு வதஹிர்ருல் ஜிபாலு அத்தா. இந்த சொல்லை கேட்டு வானங்கள் பிளக்க பார்க்கிறது, பூமிகள் வெடிக்க பார்க்கிறது, மலைகள் சுக்குநூறாக நூறாக பார்க்கிறது. அந்த ஆவுலிர் ரஹ்மானி வலதா, அளவற்ற அருளாளனுக்கு குழந்தை இருப்பதாக இவர்கள் இட்டு கட்டுவதன் மூலம் இப்படி எல்லாம் நடக்க பார்க்குதான். அல்லாஹ்க்கு பிள்ளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இல்ல, புள்ளைய கொண்டு வரதுக்கு எப்படி கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், யூதர்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி Islam த்துக்குள்ள கொண்டு வரதுக்கு தான் அப்துல் காதர் ஜீலானி கொண்டு அங்க வச்சது. சில மலக்குமார்கள் இறையொலியை எடுத்து வருவாங்களாம், கையில எடுத்து வந்து இப்படி பார்ப்பாங்களாம். எந்த இரவு மேராஜ் இரவு வீடுகள் வந்து சிறப்பிக்கப்படுது அந்த வீட்டுல கொடுத்துட்டு போவாங்களாம். இறையொலியை, இறையொலி பட்டாலே சுக்கு நூறாக வேண்டிக்குது. இது கையில வானவர்கள் சுமந்து கொண்டு வருவாங்களாம். சில வானவர்கள் என்ன, ரசூல்லா மேராஜுக்கு போன நேரம் ஹிஜாபுல் அக்பர் என்னும் மிகப்பெரிய ஒரு ஹிஜாப் இருந்துச்சாம். அந்த ஹிஜாபை தாண்டி ரசூல்லாக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போக முடியாதான். ரசூல்லா தான் அதுக்கு பிறகு தனியா போகணும். இந்த ஹிஜாபுல் அக்பர் சம்பந்தமா Quran Hadhees ல எங்கேயுமே என்ன செய்யப்படல, வரல. அடுத்தது என்ன சொல்றாங்கடா, ரசூல்லா மேராஜுக்கு போன உடனே வந்து அல்லாஹ் வந்து தொழுது கொண்டிருந்தானா. ரசூலா வந்து அல்லாஹ் ஏன் தொழுது கொண்டிருக்கிறான் கேட்டோன்னே ஒரு செய்தி வந்துச்சாம், சவுண்ட் ஒன்று வந்துச்சாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அல்லாஹ் தொழுது கொண்டு தான் இருக்கிறான். யார்கிட்ட வாய்ஸ்ல வந்துச்சாம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாய்ஸ்ல வந்துச்சாம் அந்த சவுண்டு. உடனே தொழுந்தெல்லாம் முடிஞ்ச பிறகு கேட்டாங்கன்னா, அல்லாஹ் நீ எதுக்கு தொழணும்? அதான் நான் தொழுந்து கொண்டெல்லாம் இக்கல, நான் வந்து உண்மையில சலவாத் சொல்லி கொண்டிருந்தேன், அதைத்தான் இவங்க தொழுதுதான் சொல்லிக்கிறாங்க. அது சரி, அது பரவாயில்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது பரவாயில்ல, அதை என்ன அபூபக்கர்ட்ட வாய்ஸ்ல பேசினாய்? அப்படியா, நீ பயந்துருவா இல்ல ஏண்ட வாய்ஸ்ல பேசினா? வக்கல்லமல்லாஹுல் மூசாவுடன் நல்லா நேரடியாகவே பேசினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்து நடிக்கிறாங்களா வாய்ஸை கண்டு? மனுஷண்ட குரல்ல எவ்வளவு இனிமை இருக்குது, அல்லாட குரல் எப்படி? அல்லாட குரல் கேட்கறதே ஒரு பாக்கியம் இல்லையா? ரசூலா பயந்துருவாங்கன்னு சொல்லி ரசூலாக்கு நெருக்கமான ஒரு தோழருடைய குரல்ல அல்லாஹ் என்ன செஞ்சானாம், பேசினான். இதெல்லாம் கட்டுக்கதைகள். அடுத்த வந்து